விவசாய நிலம் இருக்குது. ஒரு 1.25 ஏக்கர் கிட்ட ஒரு மீன் குட்டை அந்த மாதிரி போட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளவுதான் மேடம்.
சரி, நீங்க இப்போ வந்து மீன் குட்டை ஆரம்பிச்சீங்க இல்லையா? ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சீங்க அதுல?
வேலைன்னு பார்க்க போனால் அதில் பெருசாக நான் ஒன்றும் இது பண்ணல மேம். ஜேசிபி தான் அதில் வேலை நமக்கு.
ம்.
ஜேசிபி மீன் குட்டை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் குட்டை வெட்டணும்னு கேட்டிங்கன்னா ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல போய் கேட்டிங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு மூவ் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமா, மானியமா கூட செஞ்சு கொடுத்துறாங்க.
சார் இது மாதிரி மானியமாக கூட செஞ்சு கொடுத்துட்றாங்க.
ம்.
நம்ம மீன் குட்டை வெட்டுறதுக்கு நம்ம யார்ட்டையும் அந்த டைமில் கேட்கல, எனக்கு பெருசாக தெரியாது அப்போதைக்கு. சரின்னு சொல்லிட்டு குட்டை நம்ம சிம்பிளாக ஜேசிபியை வச்சு 4 அடி 5 அடிக்கு மண் எடுத்து கரை போட்டு நம்ம ஆரம்பித்தோம்.
ம். சரி.
ஆரம்பித்து குட்டை போட்டோம். நம்ம குட்டை போட்டு உங்களுக்கு தண்ணியை நிறுத்தி மீன் கொஞ்சம் வாங்கி கொண்டு வந்து விட்டு மீன் வளர்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
குட்டை போடுறதுக்கு முன்னாடி இப்படி பேசிக்காக நிறையா அதுக்கு ஸ்கில் சொல்லுவாங்க. அதாவது சுண்ணாம்பு அடிக்கணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டை வந்து தண்ணி எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிறக்கூடிய குட்டையா தண்ணி நிற்காத குட்டையாங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ம். ம். ம்.
நிறையா கிளாஸஸ்ல எல்லாம் போகும்போது நிறையா சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் நான் அப்போ நான் ஸ்டார்டிங்கில் அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, அவேர்னஸ்லாம் எதுவும் இல்லை எனக்கு.
ம்.
எங்கள் ஊரில் பூம்புகார்லேயே MS Swaminathan research foundation சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
அப்போ அந்த கிளாஸுக்கு போயிட்டு அப்போ நம்ம அதை கற்றுக்க கற்றுக்க எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு.
ம். ஓஹோ.
நான் கொஞ்சம் ட்ரெயின் ஆகிக்கிட்டேன் அதில். அவங்க சொல்லிக் கொடுக்குற கிளாஸில் ஓ இப்படி தான் பண்ணணுமா, இப்படி தான் செய்யணுமா, சரி இது மாதிரி பண்ணணுமா, சரி இந்த ஃபீடு போடுறது இந்த மாதிரி பண்ணணும், தண்ணியில் பிளான்டன் க்ரோத் பண்ணணும்னா இப்படி பண்ணணும், மீனுக்கு நோய் வந்துருச்சுன்னா அது மாதிரி செய்யணும், மீனுக்கு எந்த மாதிரி தீனி வைக்கணுங்கிறதெல்லாம் அவங்க நமக்கு சுவாமிநாதன் ரிசர்ச் ஃபவுண்டேஷனில் சொல்லி கொடுத்தது தான்.
ம்.
அதை நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நான் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
ம். ம்.
நம்மள்ட்ட கேட்குறாங்க அப்படின்னா நம்ம சொல்லிக் கொடுப்போம். யார் என்ன கேட்டாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, மீனுக்கு நோய் வந்துட்டுனா நம்மள்ட்ட இந்த மாதிரி மருந்து இருக்குங்க, இந்த மாதிரி மருந்து கொடுங்க, இந்த மாதிரிலாம் எல்லாமே சொல்லுவோம். ஏன்னா நிறைய பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்புல வரக்கூடியது இந்த சாப்பாடு வடிச்சு போடுவாங்க. நிறையா சாதத்தை வடிச்சு போடுறது, சாணியை அள்ளி கொண்டு போய் கொட்டுறது, அப்படி இல்லைன்னா தவிடு புண்ணாக்கு.
ம்.
காசு இல்லாம பட்சத்தில் அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க, அதை அவங்களை குறை சொல்ல முடியாது. அவங்க ஆனால் அந்த கீழே தண்ணியோட பாட்டமை வந்து பார்க்காம போயிடுவாங்க.
ம்.
அப்போ அந்த பாட்டமை பார்க்காம போகிறதுனால தான் முன்கூட்டியே நீங்கள் குட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி குட்டையில் அடியில் சுண்ணாம்பு போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா குட்டை பாட்டம் வந்து உங்களுக்கு அதிகமாக பொலிட் ஆகாமல் இருக்குங்கிறதுக்காக தான் புது தண்ணி ஏற்றி ஒரு 2 நாள் தண்ணியை தெளிய விட்டு அதுக்கப்புறம் சுண்ணாம்பு அடித்து அதை தெளிய விட்டதுக்கப்புறம் மீன் கொஞ்சம் விட சொல்லுவாங்க.
ம்.
இங்கே வந்து தான் மேம் நான் ஆக்சுவலாக வந்து ஒரு 4 வருஷம் ஆகுது.
4 வருஷம் ஆயிடுச்சு.
4 வருஷம் ஆகுது. அதில் ஒரு 2.5 வருஷமாக தான் மீன் குட்டை நான் வச்சிருக்கேன் மேடம்.
சரி, இப்ப 2.5 வருஷமா நீங்க வந்து மீன் குட்டை வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
முதல்ல என்னென்ன மாதிரியான மீன்கள்லாம் விட்டீங்க?
ஐஎம்சின்னு சொல்லுவாங்க, கட்லா ரோகு மிருகால்னு சொல்லி 3 வெரைட்டியாக பிரிச்சிருவாங்க.
ம்.
இந்த கட்லா ரோகு மிருகாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 லெவல் சொல்லிட்டு ஒரு வெரைட்டி ஒன்று இருக்கு. அது அந்த மேல் லெவலில் இருக்கக்கூடிய மீன், ரொம்ப வேகமாக வளரக்கூடிய மீன். அதை வந்து இதோட கேப்ல விட்டு அதை கொஞ்சம் நம்ம வளர்த்துக்கலாம். பெருசாக லைக் பண்ண மாட்டாங்க, வாங்கி சாப்பிடக்கூடிய கஸ்டமர்ஸ் வாங்கி சாப்பிட்றவங்க லைக் பண்ண மாட்டாங்க. கட்லா மீனை இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க.
ம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 கல்ச்சர் கிட்ட நம்ம பண்ணலாம் மேம், தாராளமாக பண்ணலாம் வருஷத்துக்கு 2 கல்ச்சர்.
ம். ம்.
ஃபீடு போட்டு இதே நீங்கள் தீவனம் போட்டு வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் உங்களால் ஈல்டு நல்லா எடுக்க முடியும் உங்களுக்கு.
சரி, இப்போ நீங்க வந்து இப்போ 3 விதமான மீன் வளர்த்திருக்கீங்க. இதுல உங்களுக்கு கிடைச்ச பாடங்கள்னு இருக்கும் இல்லைங்களா? இப்ப இதெல்லாம் நான் பண்ணேன், இந்த தப்பெல்லாம் அடுத்தவங்க யாராவது பண்றதா இருந்தா இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான படிப்பினை இருக்கும் இல்லையா?
சொல்லுங்க.
அது கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. இப்போ மீன் வளர்க்குறதுக்கு உங்க போறாங்கன்னு சொன்னீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த ஐஎம்சி வெரைட்டின்னு சொல்றேன் இல்லைங்களா, கட்லா ரோகு மிருகால் வெரைட்டி. இந்த மீன் வளர்க்குறோம் அப்படிங்கும்போது இது கூட வந்து பாத்தீங்கன்னா சிலேபி, வவ்வா, இந்த மாதிரி மீன் இல்லை விரால் மீனோ இது கூடயே நம்ம சேர்த்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சிட்டு கொண்டு போய் விடுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொடுக்குற ஃபீடு எல்லாத்தையும் அந்த சிலேபி வவ்வாலும் தான் சாப்பிட்டு போவோம். விரால் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இருக்காது. போட்லா கட்லா இந்த மீன்களோட வளர்ச்சிக்கும் உங்களுக்கு குறைஞ்சு போயிடும். மீனை பொறுத்த வரைக்கும் ஐஎம்சி, அதாவது கெண்டை வெரைட்டின்னு சொன்னால் கெண்டை மட்டும் தனியாக வளர்க்கணும். இல்லைங்க நான் வந்து வவ்வா வளர்க்க போகிறேங்க, ரூப்சந்த் மீன் இருக்குது, அது வந்து கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்துடும், அது கொஞ்சம் வேகமாக வளரும், ஒரு 4 மாசத்துல க்ரோத் எடுத்துடலாம்.
ம் ம் ம்
கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வாங்கி விடும் போதே கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் குஞ்சா வாங்கி விடணும். ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு அதுக்கு மேலே தான் கொஞ்சம் வாங்கணும். 5 இன்ச்சு வரைக்கும் கூட வாங்கி விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த மாதிரி உள்ள குஞ்சா வாங்கி விட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மீன் கொஞ்சம் வேகமாக வளரும். உங்களுக்கு கொடுக்குற ஃபீடை வந்து ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கும், அதுக்கு அது சீக்கிரம் எடுத்துக்கிட்டு வளரும்.
ம்
ரொம்ப புடி குஞ்சா வாங்கி விட்டுட்டு கஷ்டப்படுறது அந்த வந்து நீங்க வந்து தடுக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மீன் குஞ்சை பொறுத்த வரைக்கும் வாங்கி விடும்போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, காஸ்ட் வந்து சின்ன குஞ்சா வாங்கி விடும்போது ஒரு குஞ்சுக்கே அவங்க வந்து 2 ரூபா 3 ரூபா எவ்வளோ ரேட் வச்சு அவங்க சொல்றாங்க. அப்ப நம்ம அந்த குஞ்சை வாங்கி கொண்டு போய் விட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு உள்ள ஸ்டாக் இருக்குன்னு நம்மளால அதை பார்க்க முடியாது, தண்ணியில இறங்கி செக் பண்ண முடியாது. அதுக்கு நமக்கு ஒரு தனியா எக்ஸஸா ஒரு நர்சரி பாண்டு மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு அதுல இந்த முட்டை குஞ்சுங்கள்லாம் வாங்கிட்டு வந்து விட்டு இதுல வளர்த்து நம்மளே இதுல கொண்டு போய் விட்டுவிட்டோம்னு சொன்னா எக்ஸஸ் குஞ்சு இருந்துச்சுன்னா அதை நம்ம வெளில சேல்ஸ் பண்ணி ஒரு அமௌண்ட் நமக்கு கிடைக்கும்.
ம்
பிளஸ் நம்ம குட்டைக்கு தேவையான மீன் குஞ்சு இதுல இருந்து நம்மளே செலெக்ஷன் பண்ணி விட்டுக்கலாம். பெரிய சைஸா இருக்கிறத பார்த்து நம்மளே கூட அதை மாதிரி செஞ்சுக்கலாம்.
ம் ம் ம்
அதை செய்யணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தீவனம் போடுவாங்க. தீவனத்தை உருட்டி பிசைஞ்சு அள்ளி தூக்கி தண்ணியில எரிஞ்சிருவாங்க. அதை எரிஞ்சாங்கன்னா அடியில இருக்கக்கூடிய மீன் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு வளரும்.
ம்.
மிருகால் மீன் மட்டும்தான் உங்களுக்கு வளரும். அதை சாப்பிட்டுட்டு இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் வந்து மீன் குஞ்சு வாங்கின இடம் சரியில்லை, மீன் குஞ்சு வந்து வளரவே மாட்டேங்குது, மீன் குஞ்சு கொடுத்தவங்க வந்து என்னை ஏமாத்தி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தாட்டு வரும்.
ஓஹோ.
அது அவங்க வந்து ஆக்சுவலா அவங்க கொடுத்தது கரெக்டான மீன் குஞ்சை தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா இவங்க தீவன முறை ப்ராப்பரா தீவன முறை பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம் ம்
இப்போ உங்களுக்கு மிருகால் மீனுக்கு நீங்க போடுற தீவனத்தை அடியில இருக்கிற மீன் சாப்பிட்ரும். இப்போ டாப்ல இருக்கிற மீனுக்கு நீங்க ஃப்ளோட்டிங் ஃபீடு கொடுத்தாகணும், இல்ல மேல கட்டியாவது விட்டாகணும் தீவனத்தை.
ம்.
தீவனத்தை நீங்க கட்டி விட்டீங்கன்னா அந்த கட்டி விடும்போது அந்த தீவனத்தை வந்து ரோகு மீன் வந்து நல்லா சென்டர்ல இருக்கிறதுனால மிதவை தீவனம்.
அது வந்து மிதக்கிறதுக்காக மிதவை.
ஆமா இல்ல சார், மிதவை தீவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு சின்ன சின்னதா மணி மணியா இருக்கும். தண்ணி மேல போட்டா மிதக்கும் உங்களுக்கு.
ஓ ஓ ஓ ஓ. இந்த கோணிப்பையில கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்களே அதுங்களா?
அது கோணிப்பையில கட்டி விட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து
அதுல என்னென்ன மாதிரியான கலவையில கட்டுவாங்க அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
புண்ணாக்கு, தவிடு, சாதம், சில பேர் அதை அரைச்சி மாவா கூட வச்சு கட்டுவாங்க.
அவங்க கையில் என்ன கிடையாது. சில பேர் கம்பு கிழங்கு மாவு கட்டுவாங்க சில பேர், அந்த மாதிரி ஐட்டங்கள் தான் மேடம். மற்றபடி பெருசாக இல்லை. சில பேர் காய்கறி வேஸ்டேஜை கொண்டு போய் கொட்டுறது, வேஸ்டேஜ் நாள் பட்டு போன அந்த பிரெட்டு அந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் கொண்டு போய் கொட்டுவாங்க. அதெல்லாம் கொட்டினீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் எல்லாம் வீணாக போயிடும். ஃபுல்லாக அமோனியா நைட்ரேட் வந்து அதிகமாக ஸ்டோரேஜ் ஆகும். மீன் வந்து பெரல ஆரம்பிச்சிடும். மீன் மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேன் வந்துடும். அது இல்லாமல் மேலே சின்ன சின்னதாக ஒரு ஒட்டுண்ணி மாதிரி ஆங்கர்வாம்னு சொல்லுவாங்க, நங்கூர புழுக்கள்னு சொல்லிட்டு அந்த மாதிரி புழுக்கள் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
இது மாதிரி பிரச்சனைகள் நிறையா வரும்.
இப்ப நீங்க வந்து பிரச்சனை சொல்றீங்க இல்லைங்களா, இதுல இருந்து நீங்க கத்துக்கிட்டது, அதாவது வந்து இது இப்படி பண்ணினா இப்படி வரும்னு சொல்றீங்க. இப்ப நீங்க அத மாதிரி சில லாஸான விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சம் சொல்லுங்க.
சரி மேம். லாஸ் ஆன விஷயம் தான் மேம். நான் ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்தில் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மீன் விடுறது கொண்டாந்து ஒரு நம்மள்ட்ட ஒரு 1.5 ஏக்கர் ஃபார்மில் ஒரு 7000 சீடு நம்ம ஸ்டாக் கொண்டாந்து வச்சுட்டோம். மீன் குஞ்சு கொண்டாந்து விட்டாச்சு. தண்ணி நல்ல மழை அதிகமாக மழை பெய்யும் போது இன்லெட் அவுட்லெட் ஒழுங்காக போடலை.
ம். ம்.
அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அவுட்லெட்டில் உங்களுக்கு உடச்சிட்டு போயிடுச்சு. அவுட்லெட் போடாமல் வச்சதுனால உடச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட இதுல இருந்த மீன் எல்லாமே போயிடுச்சு. அதில் நமக்கு ஒரு கிட்ட ஒரு 80,000 ரூபாய்க்கு மேலே லாஸாகவே ஆயிடுச்சு ஒரு வாட்டி.
ம். ம்.
அது மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு குட்டை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ப்ராப்பராக தண்ணி உள்ளே வரத்துக்கு ஒரு பாதை இருக்குன்னா தண்ணி வெளில போகிறதுக்கு தனியாக ஒரு பாதை வைக்கணும். அப்போ தான் ஓவர் ஃப்ளோ ஆகுனுச்சுன்னா தண்ணி உங்களுக்கு வெளியாகிட்டே இருக்கும். அதை மேக்சிமம் யாரும் செய்ய மாட்டாங்க. தண்ணி மழை அதிகமாக பெய்யும், டக்குன்னு பார்த்தீங்கன்னா குட்டை வழிஞ்சு ஓடும்.
ம்.
குட்டை வழிஞ்சு வெளில போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இருக்கிற மீன் எல்லாம் வெளியே போயிடும் உங்களுக்கு. அதே அவுட்லெட் தண்ணி ஒரு குட்டை ஒரு நம்ம ஒரு 6 அடியில் குட்டை இருக்குன்னா ஒரு 4 அடியிலேருந்து 5 அடி வரும்பொழுது இந்த பைப் இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணால் அது வழியாக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சல்லடை மாதிரி வச்சு வெறும் இதில் இருக்கக்கூடிய வாட்டரை மட்டும் வெளியே போணுச்சுன்னா மீன் எல்லாம் சேஃபாக இருக்கும், குட்டையும் உங்களுக்கு உடையாம இருக்கும்.
ம்.